வேதாகமத்தின்படி ஒரு இருண்ட காலங்கள் எப்போ உள்ளது அப்படின்னா, மல்கியா தீர்க்கதரிசன புஸ்தகத்துக்கு அடுத்து மத்தேயு தீர்க்கதரிசன புஸ்தகம் எழுதுகிற அந்த 450 ஆண்டுகள் இடைப்பட்ட காலங்கள் என்னது? இருண்ட காலங்கள். அப்போ மனிதன் தன்னுடைய இஷ்டப்படி வாழ்றான். தேவன் யாரையுமே கண்டுகொள்ளலை. ஏன்னா அவர் பெரிய ஒரு திட்டத்தை செய்வதற்கு ஆயத்தமாயிட்டாரு, செஞ்சுக்கிட்டு இருந்தார். என்னது? இந்த பாவ மனுக்குலத்தை மீட்கும்படியாய் கிறிஸ்துவை நமக்காக அனுப்பும்படியான ஒரு திட்டம். கிறிஸ்துவும் இதோ நான் வருகிறேன், புஸ்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது, எனக்காக ஒரு சரீரத்தை ஆயத்தம் பண்ணினீர் என்று உங்களுக்காகவும் எனக்காகவும் மரிப்பதற்கு தன்னை ஆயத்தப்படுத்தி, எப்படியாக இந்த உலகத்தில் வந்து ஒருவன் பாவம் செய்தவனா இருப்பானா, அதுக்குரிய பலி செலுத்தப்பட வேண்டும் என்று ஒன்றை வைத்தாரோ, அந்த பலி எக்காரணத்தை கொண்டு மனிதனை நிவிர்த்தி செய்யாத ஒரு காரணத்தினால இயேசு கிறிஸ்து உங்களுக்காகவும் எனக்காகவும் அவ்வளோ பெரிய மகிமைக்குரியவர் ஒரு சரீரத்திலே பிறக்க வேண்டியதாய் மாறினது. மாம்ச சாயல் ஆனார். மனிதன் வாழ முடியாத ஒரு வாழ்க்கையில ஒரு இறைவன் மனித கோலம் எடுத்து வாழ்ந்து காட்டினார். 100% அவர் மனிதர். அப்ப இந்த பூமியில இருந்தப்போ 33 வருஷமும் அவர் மனிதனாகவே இருந்தார். உங்களைப் போலவே பிறந்து, உங்களைப் போலவே வளர்ந்து, உங்களைப் போலவே பருவ வயதை கடந்து, உங்களைப் போல வாலிபமாகி பூரண வயது வரைக்கும் ஒரு குற்றம் கூட இல்லாதவர் இயேசு கிறிஸ்து. அன்றைக்கு இருந்த ஆசாரியர்களானாலும் ராஜாக்களானாலும் இயேசு கிறிஸ்துவுடைய பெற்றோர்களானாலும் சொந்தங்களானாலும் உறவினர்களானாலும் நண்பர்களானாலும் சீசர்களானாலும் யாராலையும் இயேசு கிறிஸ்துவை ஒரு குறை சொல்ல முடியாத அளவுக்கு இந்த பூமியிலே வாழ்ந்து காட்டினார். அதனுடைய அர்த்தம், என் மகனே, என் மகளே, என்னை ஏற்றுக்கொண்டேன் என்றிருக்கிற உன்னுடைய வாழ்க்கையிலும் ஒருவரும் குறை சொல்லாதபடி நீ வாழ்ந்து காட்ட முடியும். முடியாது நீ நினைக்க வேண்டாம். நான் உனக்காகத்தான மாம்சமாய் வந்தேன். அது மாத்திரமல்ல, பெரிய உலகத்தின் கோரமான ஒரு சிலுவை தண்டனையை இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டார். அது அர்த்தம் என்னன்னா, சிலுவையில் அவர் அடிக்கப்பட்ட ஒவ்வொன்றும் இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற எல்லா ஜனத்தின் பாவத்துக்காக என்ன ஆகுறாங்க, அழுகுறாங்க. அந்த பாவம் எப்படி தீர்ந்திருக்குன்னா, இயேசு கிறிஸ்து எனக்காக சிலுவையை சுமந்ததனால் என்று.